புதிய வீடியோவில் உங்களை வரவேற்கிறோம். இது மிகுந்த மகிழ்ச்சி சவால்கள், சுவாரஸ்யமான ஹீரோக்கள் மற்றும் குளிர் விஷயங்கள் ஆகியவற்றோடு இருக்கும்.
அற்புதம்.
நாங்கள் தொடங்குகிறோம்.
ஏய், உன் போன் கொடு. கவனத்தை சிதற விடாதே.
Dude, என்
ஏன் நான் சொன்னேன், புரிஞ்சு போச்சா? ஹம், எளிது.
ஓ, அதை கூகுள் பண்ணுவோம். வருமா? உங்கடா சிறுநீர் விடாதீங்க. நான் மக்டொனால்ட்ஸ்ல நிறைய ஏங்கலாம். இதோ என்னோட டோனட். நாம் ஒரு பார்வை எடுத்துக்கொள்வோம். அருமை, நான் முடித்து விட்டேன். நான் என்னுடைய போனில் விளையாடிக் கொண்டே இருப்பேன். நான் உங்களுக்கு ஒரு யூஎஸ் ஸ்டார்டர் வகுப்பு காட்டப் போகிறேன். இதற்கு நமக்கு பாந்தா வித்தியாசமான ருசிகளில் தேவை. ஆப்பைகளில் ஊற்றி பின்பு மண்டமான பொருளை கூட்டு. அடுத்து நமக்கு டோனட்டின் வடிவத்தில் தாளங்கள் தேவை. நம் எலுமிச்சை சர்பத்தை எடுத்து அந்த தாளங்களில் ஊற்றுகிறோம்.
Transitor Myrain Sarah Error.
அவற்றை உறைய வைத்து எல்லாம் தயார். வாங்க அவற்றை எடுக்கலாம். ஒரு தட்டிலே வைத்து இனிப்பு தூவல்களால் அலங்கரிக்கிறோம். மெர்சே, எங்கள் டோனட்கள் தயார்.
ஏய், அவள் செய்ததை பாரு. சரி,
வந்து பார்ப்போம் என்ன கிடைத்திருக்கிறது.
என்ன அழகான மணம்.
நாம இதை சாக்லேட்ல மூழ்க வைக்க வேண்டும்.
அது ரொம்ப ருசிகரமா இருக்குது. அது பருக விருப்பமா இருக்குது. ஆனாலும் நான் முடியாது.
அதை விடு மக்களே.
அதை நான் என் ரொட்டிக்காக வச்சிருக்கோம்.
நாம் அரசால் இருக்க வேண்டியதாவது
ஸ்பிரிங்கிள்ஸ்.
நான் நசைந்த வழி நெல்லி கொட்டைகளை பயன்படுத்துவேன். மிக சிறப்பா. ஸ்ட்ராபெரிகள். சரி,
எல்லாம் சரியாக இருக்கின்றன என்ன நினைக்கிறேன்.
ஏஹெச்டி ஒரு ஸ்ட்ராபெரி எடுக்கலாம். கவனமாக வெட்டி டோன்டின் மேல் வைக்கலாம்.
போதும் என்று நினைக்கிறேன்.
ஆம், நன்றாக செய்தீர்கள். மைக், நீங்க ஏதாவது செய்ய போறீங்களா? நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? நீங்க அதை சாப்பிடுகிறீர்கள். ஓ, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்?
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கின்றது.
சாக்லேட் பலகையை எடுத்துக்கொள்வேன். அதை உருக்க வேண்டும். இப்போது இந்த சாக்லேட்டை என் டோனட் மீது ஊற்றுகிறேன். இப்போது கொஞ்சம் சிக்கலான சினிமினி. அதிக சர்க்கரை என்பதே இல்லை.
நடக்காதே, இல்லையென்றால் என் கால்களை வெட்டி விடுவேன்.
எனக்கு மிகவும் பிடித்த ஓரியோக்கள். ம், இப்போது சிறப்பு கிரீமால் அலங்கரிக்கிறேன்.
இப்போது பயன்படுத்துகிறோம்.
பல்வேறு வண்ணங்கள்.
அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஹா.
ஒரு அணைக்கும் பொன்பொன் டோனட்.
நாம் பொருளாளி ஆகிவிட்டோம்.
அவரது அழகான செல்லப்பிள்ளை.
வேடிக்கையான கண்ணாடிகள். அவற்றின் ருசியும் அப்படியே சுவையாக இருக்குமென நம்புகிறேன். இது மிகவும் நன்றாக இருக்கிறது. வங்கோ பாட்டி, நான் இவைகளை மோதிரங்களாக அணியக்கூடியேன். நன்றாகவே இருக்கிறது. ஆனால் பசங்களே சாப்பிட மாட்டார்கள். அவன் ஒரு உண்மையான பிசாசு போலவே வெளியே இருக்கிறான். இனிமை உடையதும் சுவையானதும் எல்லாமே ருசியாக இருந்தது. ஆனால் நமக்கு ஒரு வெற்றி வீரர் தேவை. இது மிகவும் கடினம். எனது அபாரமாக
உண்மையான சமையல்காரன். ஐயோ, துப்பியது.
ஹே ஹே ஹே.
Ice cream super.
ம் எனி ஆமாம்,
அது செய்யப்படும்.
எனக்கு ஒரு தர்பூசணி வேண்டும். நாம் மேல் நோக்கிய பகுதியை வெட்ட வேண்டும். அதை பிளெண்டரில் போட்டு அனைத்தையும் நசுக்குவோம். அதை நன்கு குலுக்கி தர்பூசணி ஸ்மூத்தி ஆயிற்று. லெமன் சேர்க்கிறோம்.
எனக்கு இது பிடிக்கவில்லை. ரெண்டு நிமிடம் நிறுத்து.
ஆச்சரியமில்லை. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களுக்கு எனக்கு கிடையளிலேயே ஒரு பாகேஜ் எப்போதும் உண்டு. சரி, அது நல்லா இருக்குது.
சரி, கவன சிதறல் இல்லாமல் இருக்கலாம். நம்முடைய ஸ்மூத்தியில் சர்க்கரை சேர்க்க வேண்டும். அதை நன்றாக கலந்து விடுங்கள். இன்னும் அழகாக காண சிறிது நிறத்தை சேர்க்கலாம். நான் வெள்ளை பயன்படுத்துவேன். கம்மி தகர்களும்
அது மிகவும் நன்றாக உள்ளது. அருமை.
ஆனால் அதுவே போதாது. நாமால் கம்மி பியர்ஸ் மட்டுமே பயன்படுத்தப் போவதில்லை. அவற்றை உருக்க வேண்டும். கவனிக்கவும். இதை பற்றி சரி. நம் ஜெல்லியை காகிதத்தில் ஊற்றுவோம்.
Temperature curry and entry அது வரையட்டும். முடிந்ததா?
அது ஒரு அற்புதமான ஐஸ்கிரீம் தட்டு. பேரணை. ஓ, இது என்ன? பாட்டி கப்பல் கொள்ளைக்காரி மாதிரி இருக்கிறார். ஐயோ, என் மாமலமேடு கண். அங்கு நீ
நீங்க போங்க. நீங்களே வைத்துக்கோங்க பாட்டி. நன்றி சொல்ல வேண்டாம்.
நீங்கள் ஒரு வசீகரம்.
என்ன என்ன
அருமையாகவே இருக்கிறது. இங்கே ஐஸ்கிரீம் சூப் மூன்று இருக்கின்றன. அதை அலங்கரிக்க நேரம்.
வணக்கம் நியூயார்க்.
சரியானது. தங்கம் போன்ற இனிப்பு தயார். ஓ பாட்டி, நீங்கள் என்னை பயமுறுத்தினீர்கள். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது என்று நினைக்கிறேன். என்னிட்ட என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஒரு கைமுழு, அது எனது அல்ல. சிப்ஸ், ஸ்கிட்டில்ஸ், ஸ்கிட்டில்ஸ். சரி.
என்ன பாடல்கள்? எனக்கு தெரியல, எனக்கு
இல்ல சரி, இப்ப இந்த இதை பிளெண்டருக்கு போடுறேன். ஒவ்வொரு நிறத்தையும் தனியாக.
எனக்கு நம்பிக்கையே வரவில்லை.
மகிழ்ச்சியானது. இப்போது சற்று ஐஸ்கிரீம் தேவைப்படுகின்றது. நான் பாஸ்கின் ரோபின்ஸ் ஐஸ்கிரீம் பயன்படுத்த போறேன். எல்லாத்தையும் நல்லாக கலக்குகிறேன். சிப்ஸ் எனக்கு அவற்றில் ரொம்ப உண்மையில நமக்கு கண்டேன் மட்டும் வேணும். எல்லாவற்றையும் ஊத்துறேன்.
மற்றும் ஒரு குச்சி, அதை சாப்பிடுறது வசதியாக இருக்கும்.
அந்த வழி பாட்டி எழுந்து வா. நானும் ஏதாவது செய்ய வேண்டும். தயிர் சரியானது. அதை ஒரு கலக்கில போடுகிறேன். ஆரம்பமாக சத்தியமா சர்க்கரை சேர சேர்த்து விடுவோம். ஆக மற்றும் இலைகள் அவை அழகாகவும் மிகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கின்றன. இதையெல்லாம் பிளெண்டர்ல போடுவோம். வாசனை வருது. இந்த ஐஸ்கிரீம் அருமையா இருக்கும். எல்லாமே கிண்ணங்களில் ஊற்றி மரக்கட்டைகளையும் குச்சிகளையும் சேர்த்து பணிய செய்யலாம். ஸ்ட்ராபெரியோட என்ன செய்யறது? நான் அறிவேன்.
மரண அஞ்சலி. இதோ தைமுகம் வந்திருக்கிறதா?
ஒரு முக்கியமான உட்பொருளை கண்டுபிடிக்க வேண்டும்.
அதை செய், அநாகரிகம்.
ஐயோ, நான் ஆட்டோவை கொண்டு செல்ல வேண்டி இருக்கின்றது.
வணக்கம்.
எனக்கு பொருள் வேண்டும். இங்கிருந்து புறப்பட்டு போங்க. ஆ, இதோ என் தேன்.
பிலிஸ்திரேஸ்ரே.
சரியா இருக்கு. நாம் திரும்பலாம்.
ஒப்பந்தியுங்கள். என்னடியால் நான் தேனை கொண்டு வந்தேன்.
இல்லை, எல்லாமே சிவப்பாக இருக்கிறது.
இறுதி கட்டத்தில் உங்களை சந்திப்போம்.
தேனை ஒரு கண்ணாடியில் ஊற்று. அதில் ஸ்ட்ராபெரிகளை கலக்குங்கள். ஐஸ்கிரீம் ஏற்கனவே உறைந்து விட்டது. அதை வெளியே எடுத்துக்கொள்ள நேரம்.
இது அருமை.
கிடைக்கப் பெற வேண்டும்.
அதிசயமாக நாங்கள் தயார்.
போவோம். கடைசியாக எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். வாவ், அது சுவாரஸ்யம். அது என்ன? வெறுக்கத்தக்கது. இது காகிதத்தை சாப்பிடுவது மாதிரி. நான் இதை சாப்பிட விரும்பவில்லை. இது அழகாக இருக்கிறது. நிறம் என் உடைக்கு பொருந்துகிறது. பாட்டி, அற்புதம். அது வித்தியாசமாக இருக்கிறது. சீப்ஸ் மாதிரி இருக்கிறது. நண்பா, கண்டிப்பாக இல்லை. வாவ், அது வானவில் மாதிரி இருக்கிறது. அது ரொம்ப சுவையாக இருக்கிறது. மிக சிறந்த ஐஸ்கிரீம். மைக் வெற்றி பெற்றார். சமையல்காரர் யார் இங்கே? ஆஹா பாட்டி, இது ஒரு பிறந்த நாள் கேக். கேக். ஆம்.
சரி, பாட்டி அதை இப்ப சமைக்க போறாரு. எனக்கு உணவு தேவை, நிறைய தேவை. கொஞ்சம் பால் சேர்த்து, சர்க்கரை துண்டு விட்டு, வெண்ணெய் சேர்த்து நன்கு அடிக்கிறேன்.
நான் உங்களுக்கு காட்டுகிறேன்.
அசல் மாவை எப்படி தயாரிப்பது?
ஆம், ஒரு சிறப்பு சாதனத்தின் உதவியால். பாட்டி, நீ விரைவாக இருக்க முடியாது. பாரு, அதை கூர்ந்து.
நானும் இதை கைவினையாக்க திறமையாக செய்ய முடியும்.
ஐயோ,
நான் வெளியே இருப்பேன். பிரிக்.
It's mouse நான் ஒரு
பச்சு மற்றும் ஓவன்.
அதை கொண்டு செல்லவும்.
சரியான நேரம்.
அருமை.
அதே
தான் தொடருங்கள்.
இதோ என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள்.
நான் இதய வடிவில சுவையான வாபிள்ஸ் சுடுவேன். மாவை அதில் ஊற்றி மூடிவிட்டு வாகலாம். ஜாம் இல்லாம வாஃபிள்ஸ் எப்படி சாப்பிட முடியும்? பெரிய ஸ்பூன் எடுத்து ஜாம் நல்லா மேல் சேர்த்து விடு.
இன்னும் வாஃபிள்கள்.
முடிவிற்காக விப்ட் கிரீம். இது அழகாக இருக்கிறது. ஓ, நான் மீண்டும் ஏதையா மறந்து விட்டேன்.
தொடர்ந்து பேசுறேன்.
பக்கத்து வீட்டின் புதர்களிலிருந்து கிடைக்கும் கனி என்றுமே சிறந்தது. அவை மிக சிறந்தவையும் மனமும் நிறைந்தவையும். என் இருக்கையிலிருந்து எழுங்க. அந்த கிரீம் மேல் போனிகளை சேர்ப்போம். இன்னும் நிறைய போனிகளை சேர்ப்போம். மேல் பாகத்துல கொஞ்சம் பற்பர சர்க்கரை சேர்க்கவும். அப்போது கேக் நிச்சயமாக ரெடி. ஓ பேரனே, நீ முழுக்க குளிர்ந்து போச்சு. உன் முகத்தை துடைத்து கொடுக்க.
இது கொடுமையான கிணறு.
எனக்கு இது தயார் என தோன்றுகிறது. நன்றாக வாசனை வருகிறது.
அன்பான ஷேர்வுட் பாட்டி.
நம் பிஸ்கட் மேசையில இருக்கு, அதை வெட்டுவோம். இப்போது சில கிரீம் சேர்த்து அதை கேட்கும் போதே பர்பிள் கிரீம் சமமாக செய்கிறேன். அதை அலங்கரிக்க நேரமாச்சு. நான் ஹப்பா பப்பா கம்னை பிடித்து கேக்க சுத்தி சுரிக்கிறேன். அப்புறம் நட்டு காந்திகள் இதன் மேல் வைத்து கேக் தயார். இது மிக அழகானதும் சுவையானதுமாக இருக்கும்.
நீங்கள் இருவரும் மிகவும் மோசமாக இருக்கிறீர்கள்.
அட, நான் கேக் செய்ய நேரம் கிடைக்கல. ஆனா இந்த சுவாரஸ்யமான சமையல் முறைய பாருங்க. இது அருமையாக இருக்கு. நானே இப்போதே இதை செய்து விடுவேன். என்கிட்ட கொஞ்சம் நூடல்லா இருக்கு. எனக்கு மாவு, ஒரு மூச்சை மற்றும் கொஞ்சம் பாலும் தேவை. எல்லாவற்றையும் நன்றாக கலந்து மைக்ரோவேவுக்கு அனுப்புகிறேன்.
சற்று காத்திருப்போம்.
ஓப்ஸ்,
கொஞ்சம் பெரிதாகிவிட்டது. ஆஹா, முடிந்தது. எனது ஜாரை எடுப்பதற்காக. ஆஹா, கவனமாக இருங்கள். அது மிகவும் சூடாக உள்ளது. எல்லாம் தயாராக உள்ளது.
நீங்க முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்தீங்க.
படியுங்கள்.
இந்த அடைமூச்சு சுவை என்ன?
வாவ், நான் இதை முயற்சிக்க வேண்டும். இதற்கு மோசமாக இல்லை, சீராகவே இருக்கிறது.
ஐ. வாவ், இது அழகாக இருக்கு. ருசிகரமான கிரீம். இது மிகவும் சுவையுள்ளதாக இருக்கிறது. நான் உன்னை காதலிக்கிறேன் பாட்டி. மிகப்பெரிய மற்றும் அழகான கேக். அது எனக்கு மட்டும்தானா? அது மிக ருசியானதாக இருக்க வேண்டும். கம்பு கேக். வாவ்.
நான் தான் சிறந்தவன். நான் வெளியேறுகிறேன்.
உங்களிடம் என்ன உள்ளது?